மாரியம்மா ஆத்தா
கோடி கோயிலாண்ட வாடி அம்மா.
அம்மா காஞ்சியிலே காமாட்சி காசியிலே விசாலாட்சி
தூக்கம் வராதுன்னு சொல்லு. தூக்கம் வராதுன்னு சொல்லு.
வாந்தி மிகும் வாந்தி மிகும் அரசாட்சி மதுரையிலே மணி மீனா.
பாத்துக்கிறியா நீ? ஆ, அப்ப தம்பி தூங்க வச்சுட்டு வரேன். ஆ,
கொஞ்சம் கடல் குமரியிலே குடியிருப்பவளே. அம்மா கொஞ்சம் கடல் குமரியிலே குடியிருப்பவளே. பொறுமடியார்கள் வினை குறைதவிப்பவளே.
ஏய்,
பொறுமடியார்கள் வினை குறைதவிப்பவளே. நெஞ்சரவ ஊட்டடியே நாரடியாரே அம்மா திருவேற்காடு அமர்ந்தவாளே தேவி கருமாரி.
தண்ணி தரியா?
திருவேற்காடு அமர்ந்தவாளே தேவி கருமாரி.
சூரனுக்கு மட்டும் நான்
தில்லையில சிவனோடு ஆடும் ஓங்காரி. அந்த தில்லையில சிவனோடு ஆடும் ஓங்காரி. அருமையெல்லாம் திருவாரங்கள் சோமாரி சமயபுரமா.
வந்துரு டேய், வந்து இருடா.
கண்ணபுர நாயகிய கபடம் ஏனம்மா,
டேய்
கண்ணபுர நாயகிய கபடம் ஏனம்மா, அம்மா கருணை புரிவையத்தானுக்கு இத்தருணம் தாரம்மா, கருணை புரிவையத்தானுக்கு இத்தருணம் தாரம்மா, உன்னை வினை இந்த உலகம் ஒரு மலையார் அவன் தாங்களம்மா. அம்மா எங்கும் உந்தன் புகழை பாடும் செங்கழனி தாயே, எங்கும் உந்தன் புகழை பாடும் செங்கழனி தாயே,
கிறிஸ்டிராம்ஜி கை கிடையாதுங்க. ஏய் வேற ஏய், ஏன் வந்தா ரெண்டு பேரும் அடி வாங்கிக்கிறீங்க.
ஏழை மாறி கோழிய பூநாயகியே, அம்மா ஏழை மாறி கோழியனு புத்து நாயகியே,
பால் பாரு.
ஐகரவ சூரியால
வந்துட்டான் இவன்.
எங்க போச்சு எடுபடி கையில? எங்க போச்சு எடுபடி கையில?
எப்பா
வாங்கி தராய் பொறுக்கி தராய் எதுக்கு எடுபடாத ஏழு முக்கால் மணி எங்க போனோம்? எங்க வீட்டுல வேலை செய்ய என்ன ஏமாந்து எங்க போயிருக்கான்?
வா, அவன் வெ வெளிக்கிட்டு திட்டு வர போய்க்கிறான்.
சொல்றீங்களா? இது ராஜாங்கமா பஞ்சாங்கமா? அந்த புறம்போக்கு ராய்க்கு ஒண்ணுமே வரல. வரல வரட்டும் வரட்டும். நான் இப்ப சஸ்பெண்ட் பண்ண போறேன்.
எப்பா ஓ சஸ்பெண்டா?
ஏய் ஆமா ஆமா.
வேலையை விட்டு தூக்கு போறியா?
அம்மா வேலை விட்டு தூக்கு போகுது.
வே டேய் வேலையை விட்டுனா வேலை விட்டு தூக்கு போறது.
ஏ பையா, எங்க அங்கிருந்து ஓடி லப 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 லப
வா டேய் டேய் வாடிய என்ன நீ மாதிரி கத்துறா?
அடி மாமா.
யாராமா வாடியா
அடி அடி ஏன்டி ஏன் டீ இல்ல ஊன் டீ இல்ல ஒரு டீ கூட கொடுக்க மாட்டாங்க இந்த ஊர்ல.
அடி ஏண்டியா?
என்னடி அது யாரி வாடி போறீங்க?
ஏ தம்பி,
வா
நல்லா ஆம்பளை மாதிரியே இருக்கிறடா தம்பி நீ.
இல்ல நான் கோவாத்து பட்டா. ஆமா ஆம்பளை ஆ
தம்பி அது மட்டும் இல்லடா, ஒரே அப்பனுக்கு போற மாதிரியா பேசுற நீ.
ஒரே அப்படி போற எங்க ஊர்ல நான் பத்து பேர் பிறந்த நானு. அப்படி சொல்றான் இவன் எங்கண்ண எதுக்கான பொட்டச்சிவ இவன் சொல்றா பாத்தியா?
சரி, உன்னை ஒரு கேள்வி கேள்வி கேட்கலாம் நினைச்சேன்.
என்ன கேள்வி கேட்க போற?
இது என்ன ஊரு?
இது புண்ணாக்கு ஊரு. நீ தான் சொல்ற என்ன ஊருன்னு கேட்டா நான் புண்ணாக்கு ஊருன்னு சொன்னேன்.
ஏய்,
என்ன ஊரு கேட்டாங்க?
ஆ நான் படிச்சவரு தான்.
நீ படிச்சு இருக்கிறியா? வல்லினா மெல்லினா இடையினா நெடில் குறில் இப்படி இருக்கக்கூடிய வல்லினம் மெல்லினத்தோட பேசணும்.
ஆமா.
இது எப்பேற்பட்ட ஊர் தெரியுமா?
எப்பேற்பட்ட ஊரா?
இது நல்லா கல்வி நாகரிகம் தெரிஞ்ச ஊரு.
ஓ நாடகம் வாழ்ந்த ஊரு அது.
நாடகம் வாழ்ந்த ஊரு, எத்தனையோ ஆட்டக்காரர்கள் எல்லாம் இருந்த ஊரு.
ஆமா.
இந்த ஊர்ல தெல்ல தெளிவா செந்தமிழ் நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுதான் காதினிலே.
ஆ காது நிலை.
அப்படி செந்தமிழ் நல்லா பேசுறான்னா என்ன பேசுறப்பா?
ஆமா ஆமா. ஓ நீ என்ன ஊரு சொன்ன?
என்ன சொன்ன?
நான் புண்ணாக்கு ஊருன்னு சொன்ன.
எண்ணெய் ஊருன்றது எண்ணெய்னா மூணு சுழி வரும்.
ஆமா.
எண்ணெய் ஊருன்னு சொன்னா ரெண்டு சுழி
ரெண்டு சுழி வரும். ஆமா
என்ன ஊரு தானே கேட்டாங்க.
இப்படிதான் வரும்.
டேய்
இது படிக்காத முண்டெல்லாம் கொண்டு ஆட்டத்துல வச்சுக்கமா
ஆமா.
என்ன பங்கம்மா
அசிங்கம் பண்றானுங்கய்யா.
படிக்காதனால தான் இது மாதிரி லோட் பண்ண லைட் மாதிரி கெதியானுங்கிறேன். நான் படிச்சிருந்தா பெரிய வேலை செஞ்சிருப்பேன்.
சரி தம்பி, டேய்,
இந்த பாருமா,
ஓ
அடுத்தாலும் பெரியவரை அடுக்க வேண்டும்.
அடித்தால் அடித்தாலும் பெரியவரை அணைக்க வேண்டுமா?
எடுக்க வேண்டும்.
என்ன
அடித்தாலும் பெரியவரை அணைக்க வேண்டுமா?
அணைக்க வேண்டுமா?
ஆமா.
என்னடா இது? அடுத்தாலும் பெரியவரை அடுக்க வேண்டும்.
அடிக்க வேண்டும்.
ஆடினாலும் பெரிய கங்கையிலே நீராட வேண்டும்.
நீர் ஆட வேண்டும்.
எடுத்தாலும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும்.
ஆமா.
கொடுத்தாலும் கர்ணனை போல் கொடுக்க சொல்லுவாங்க.
கொடுத்தாலும் கர்ணனை போல் கொடுக்க வேண்டும்.
மூஞ்சிலும் தம்பி இருக்கிறான்,
அப்பேற்பட்ட
கெடுத்தாலும் இது மாதிரி கேள்வியை பார்த்தா கெடுக்க வேண்டுமா?
மூஞ்சின்னு இருக்கிறான், மூச்சினே பார்த்துங்கிறான்.
என்ன கேட்டுக்கிறா? எட்டு தொடுத்தல் அடியா.
என்ன அந்த அம்மா என்னமே சொல்லாது.
ஏன்
இத உட்காந்துக்கிற என் பங்காளி சொல்ற பத்தி சேகரன பையன் என்ன சொந்த பங்காளி.
மூச்சின்னு தான் இருக்கிறான்.
அவங்க செத்துட்டா நான் தலை கட்டிவா, நான் செத்தா அவங்க தலை கட்டிவாங்க.
டே தம்பி,
வா.
வா இங்க
எடுத்தாலும் நல்ல பெயர் எடுக்க வேண்டும்.
ஆமா.
அதே போல கொடுத்தாலும் கர்ணனை போல் கொடுக்கணுமா?
ஆ
அள்ளி அள்ளி கொடுக்கறதுல கர்ணனை மிக்க முடியாதா?
ஆமா.
அப்பேற்பட்ட எண்ணாற்றிலே முன்னால விளங்கக்கூடிய தம்பி சேகர், ஊராட்சி மன்ற உறுப்பினர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்.
ஆ வா. ஆமா. வார்டு நம்பர் கவுன்சிலர் அம்மா.
அப்புறம் நான் சொல்றது வேற, நீ சொல்றது வேறடா.
சரி சொல்லி அம்மா.
பேரூராட்சி மன்ற உறுப்பினர்.
ஆமா.
அதே போல பழனி அவர்கள் பேரூற்ற பேரூராட்சி மன்ற உறுப்பினர்.
ஆமா. ஆமா.
எனக்காக வேண்டி இரண்டு பேரும் சேர்ந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஓ இரநூத்தி ஐம்பது.
ஆமா.
ஏடா தக்காளி பத்து எங்கன்னா அம்ஜாக்குது எம்மனு.
டேய் ஐயா, பொறுத்தால் புவி பாண்டவர் ஆண்டதான், பொறுத்தால் புவி பாண்டவர் ஆண்டது, பொங்கிய சூரியன் பூண்டோடு மாண்டது, போனது உயிர் மெய்யம்பி ஆனாலும் வாடாடி.
வா.
ஐவர் ராஜாக்கள் பொறுத்தாங்களாம், பூமி ஆண்டாங்களாம்.
ஆமா. ஆமா.
பொங்கல துரியோதனன் காடாண்டானாம்.
ஆமா.
அது மாதிரி தெருக்கூத்துக்காரங்க வந்திருக்காங்கன்னா அவங்க என்ன பேசுறாங்க, அது என்ன பொருள் இருக்கா பொருள் இல்லையா, அதை நின்று கேட்கணுமே தவிர சல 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 சலன்னு பேசக்கூடாது.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. பேசாதீங்கம்மா. எங்க போற உட்காரு.
டேய், அப்பேர் விட்ட என்னாட்டிய பொன்னாட விளங்கக்கூடிய பழனி அண்ணன் அவர்களும் சேகர் அண்ணன் அவர்களும் எனக்காக எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அளித்திருக்கார்கள்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. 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 எனக்கு இரநூறுபா.
அதே போல உனக்கு எழுநூறு ரூபாய் அளித்திருக்கார்கள்.
இதை சேகரண்ண பயணன் என்பவர் என்னை பாராட்டி ரூபாய் இருநூறு இருநூறு அளித்துள்ளார்.
ஆ குடும்பத்திலே
அந்த குடும்பத்திலே மகமாரியம்மன் துணை இருந்து எவ்வித குறை இருந்தாலும் நன்முறை காப்பாத்த அம்மனை பார்த்து சுயதேஜம்.
தம்பி வீரமணியா தலை கட்டி அடிச்சாங்களா அவனுக்கு?
வாவ்
நேரம் ஆகி போச்சு தம்பியா.
வாவ்.
வடியா வடியா வடியா.
நீ நானும் ஒண்ணுதான். உனக்கு என்ன வித்தியாசம்? நீ ஒரு பொண்ணு, நான் ஒரு பையன்.
ஆமா, அதுக்காக டேய்
ஆமா. இதெல்லாம் என்ன வித்தியாசம் உனக்கு? நானும் ஒரே கல், நீ ஒரே கல் தான்.
நாங்க எவ்வளவு ஒரு உயர்ந்தவங்க, என்ன சாமர்த்தியம், என்ன திமிரு, என்ன பெருமையில் இருக்கோம்.
இதுல என்ன நீ பெருமை உனக்கு?
சரி,
கோழி தக்காளி. நீ நானும் ஒரே ஆள் தான்.
சக்காலத்தின்னா யார் சொல்லுவாங்க? பொம்பளைங்க தானே சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
பொட்டியா அவன் நல்லா கேளுங்கம்மா, நல்ல நியாயமா தப்பா.
நான் பொட்டல போவாங்க
சக்காலத்தின்னு என்னை பார்த்து அவன் கேட்கறான்னா அவன் பொட்டை தானே.
அடி விட்டுன்னு நான் ஒண்ணு கூட.
டேய், அது இருக்கட்டும். ரொம்ப நேரம் பேசுவதற்கு நேரம் இல்லை.
ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டா பெரிய நாடகம். யாரு?
ஆ.
நம்ம தன்ராஜ் நாடக பேராசிரியர் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வரகூர் கிராமத்தை சேர்ந்த நாடக ஆசிரியர் யாரு?
ஆமா. திருவண்ணாமலை மாவட்டம் ஆ. ஆமா. தன்ராஜ் அண்ணா.
தன்ராஜ் அவர்கள் ஒரு பெரிய நாடகத்தை வச்சிருக்காரு.
ஆ. ஆமா.
இதை எப்படி நடத்துறதுன்னு தெரியல.
ஆமா.
அதனால ரொம்ப நேரம் ஆயிடும் போல இருக்குது, ரொம்ப பேச நேரம் இல்லை.
ஆ. ஆ. ஆமா.
இப்பேற்பட்ட பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், படித்த கருதவான்கள்
ஆ. படித்த மாமேதைக்கு கணதவார்கள்.
அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
ஆமா.
இப்பேற்பட்ட சபையில யாரும் நான் என் பேர் என்னடா?
ஆ. ஆ. ஓ.
என் பேர் என்னடா?
அம்மா யாரு, என்ன ஊரு, என்ன பேரு, இந்த ஊர்ல எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க, எத்தனை புள்ள கழிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியுமா?
யாரு ஊரு? ஆ வேறம்மா எல்லாம் உனக்கு கே
வா ஏய்
தம்பி வீரமணி எத்தனை புல் உள்ள கழிச்சுக்கிறான்னு சொன்னியே.
வா வா
டேய், நான் எப்பேற்பட்ட ஆள் உனக்கு தெரியாது.
ஆ ஆ.
சொல்லட்டுமா? சொல்லலாமா?
நீ போய் காட்டியம்மா.
என்னது
ஏய் சிரிக்காதீ, ஜில்லுன்னு வருது எனக்கு.
என்னது?
டேய், சொல்லவா?
வா.
நான் பொட்டச்சுன்னு கட்டிக்க மாட்டேங்க அது மாதிரி புடவை. ஆ அது பின்னாடி எவ்வளவு மடிப்பு, அந்த சைடு பத்தி எவ்வளவு மடிப்பு. அதான் சொல்றேன். இங்க ஒரு பின்னு போட்டு வரும் பாரு.
ஏய்,
அடே தண்ணி விடுறா. பாப்பாக்கு பாரா. அம்மா, இங்க ஒரு பின்னு போட்டுக்காரு, அங்க ஒரு பின்னு. ஆறு மடிப்பு அது. ஆனா இந்த பக்கம் வந்து எங்க பசங்க கொடு.
நான் ஜாடை
தம்பி இந்த பக்கம் கொடு ஒண்ணு.
தேவிக்கு சபை
அது அந்த பாப்பாக்கு ஒரு கை காட்டுது பாரு.
அம்மா வாசன பரிமள வாடைய
யாருக்கு?
வாடை.
இந்தாங்க அவருக்கு
ஏய்
அம்மா
ஐயா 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 ஐயா
நான் புட்டு விடுது அதை. அது அவங்க பாதி எடுத்துக்கிறாங்க.
பேசாதீங்க அம்மா.
அம்மா பேசாத கதையை கேளுங்க, நல்லா இருக்கும். ஏய் என்னுடைய பேர் என்ன?
ஆ ஆ பேரு அம்மா பானுமதி. பானுமதி அது மட்டும் தான் விளக்கப்படுது.
பெருந்திருவாள் பானுமதி.
பெருந்திருவாள் பானுமதி.
பெருந்திருவாள் பானுமதி.
பானுமதி.
பானு என்று சொன்னால் சூரியன், மதி என்று சொன்னால் சந்திரன்.
சூரியன், சந்திரன்.
அப்படியே விடு, அப்படியே விடு.
அந்த மதியம் சந்திரன் சேர்ந்த அம்மா அழகு இருக்கு. அது போல என்னை பார்த்து எங்க அப்பா அம்மா
அழகு செம்ம அழகு அம்மா. ஆமா ஆமா, சிரிக்காதே அம்மா, எனக்கு செருப்பு செருப்பா வருது. எனக்கு சிரிப்பு வருதுன்னு சொன்னா.
எனக்கு பானுமதி பெருந்திருவாள் பேர் வச்சாங்க.
ஆமா,
ஏன் நான் யாரை கல்யாணம் பண்ண தெரியுமா?
ஆம்பளை தான் கல்யாணம் பண்ணிருப்பா. அப்புறம் ஏங்க ஒரு பொம்னாட்டி ஆம்பளை தான்.
அருமை, நான் ஆம்பளை தெரியாத யாருக்கும்? ஒரு பொம்பளை இருந்தா ஆம்பளை கல்யாணம் பண்ணவன் யாருக்கு தெரியாது, உலகத்தில் இல்லாத பெரிய அதிசயத்தை எடுத்து சொல்லிட்டாரு.
நீ வேற. எங்க அம்மா எங்க அப்பா தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஆமா,
எங்க பாட்டி எங்க தாத்தா தான் கட்டினாங்க. எங்க சின்ன அம்மா எங்க சித்தப்பா தான் கட்டினாங்க.
இது யாருக்குமே தெரியாதுடா. இத வந்து எடுத்து சொல்றேன் பாருமா, இதையும் உம்மூட்டி கேக்குறீங்க.
யாரும் தெரியாது.
ஏய் பெருந்திருவாள் பானுமதி, நான் யார கல்யாணம் பண்ண தெரியுமா?
வா. ஆமா, யாரு அம்மா?
ஏய் அந்த வணங்கா முடி பாடை
வா.
எப்படி ஆடுது பாரு டான்ஸ். எப்படி ஆடுது பாரு டான்ஸ்.
ஏ ஏ ஏய் அகஸ்ராபுரி பட்டணம் அறுபத்தாறாயிரம் வீதி.
யாரம்மா? ஆ வீதி.
ஏய் ramayanam mahabharatham கரைச்சி குடிச்சவங்க உட்காந்துங்கிறாங்க.
ஏம்மா நம்ம கரங்க போய் சொன்னா தப்பு சொன்னாங்க பேசுவாங்க.
நேரடியா கேட்பாங்க, என்னப்பா என்ன பெருந்தோ கட்டி என்ன பேசுற கேட்பாங்க.
ஆமா. ஆ ஆமா. டேய் பேசு.
அவமானத்துக்கு இடம் கூடாது தம்பி, இல்லையா?
ஆமா ஏம்மா. ஆ ஆ
வணங்காமுடி சேகரன், அகஸ்ராபுரி பட்டணம் அறுபத்தாறாயிரம் வீதி.
ஆமா. வீதி.
ஒரு வீதிக்கு அறுபத்தாறாயிரம் வீடு.
வீடு.
அப்பேற்பட்ட சதர் சதரமான நாடு.
நாடு.
அந்த நாடு அஸ்தாபத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மகாராஜா வணங்காமுடி சேகரன், அவருக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி,
ஆமா. துரியோதன மகாராஜன் வணங்காமுடி சேகரன்.
ஒரே ஒரு பொண்டாட்டி.
போண்டாட்டியில வடட்டின்னு சொல்லலாம். ஏ அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மகாராஜா பத்தியா அவருக்கு மனைவி பானுமதி, பெருந்துருவானை பானுமதி.
ஒரே ஒரு பொண்டாட்டி, ஒரே ஒரு
பொண்டா ஒரு பொண்டாட்டி.
கூவாது கூவாது.
ஒரே ஒரு பொண்டாட்டி.
எல்லாரும் ஒரு பொண்டாட்டி தான்.
டேய் அறிவட்ட நாயா, எங்களுக்கு பங்காளி இருக்கா இவர் ராஜாக்கள்.
வா. ஆ ஐவர் ராஜாக்கள்.
ஒரு பொண்டாட்டி சொல்றியா?
ஆமா
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாதவர் எங்க வீட்டுக்காரர்.
ஆமா. கடமை கண்ணிய கட்டுப்பாடு. டே போடா பாடு.
ஒரே ஏய் ஒரே
கட்டுப்பாடு அம்மா. ஏ கட்டுப்பாடு சொன்ன. ஏய் கட்டுப்பாடு சொன்னா.
துரியோதன மகாராஜா எவ்வளவு கோடீஸ்வரனா இருந்தாலும் லட்சாதிபதியா இருந்தாலும் பெருத்த பணக்காரனா இருந்தாலும் ஒரு பொண்டாட்டிக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு ஒரே பொண்டாட்டி என்ன மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்கினார்.
ஆ ஆமா ஆமா. நானும் எனக்கு ஒரே பொண்டாட்டி தான்.
டேய் எங்க பங்காளி இருக்கா இவர் ராஜாக்கள்.
ஆ ஆ
அவன் அந்த நடுமத்தியத்துல போறான் ஒரு பையன், அவன் தான் அர்ஜுனன் சொல்றடா.
யாரு? ஆமா, ஆனால் அழகு மன்னன் நடு நடுவில் பிறந்தார் அவரு.
அவனுக்கு எட்டு பொண்டாட்டா தம்பி, வக்கத்த பையனுக்கு விதியத்த பையனுக்கு ஒண்ணும் இல்லாத பையன்மா.
சென்டர்ல பிறந்தாரு. சூப்பர். ஆமா.
ஏய் சூது சொக்கடம் சொக்கட்ட நாடி நாடு நகரத்தை எல்லாம் பறிச்சு அவங்கள காட்டுக்கு ஓட்டணும்.
வா. ஆமா ஆமா ஆமா.
அவங்க கேடு எப்பா எட்டு பொண்டாட்டா தம்பி.
எட்டு பொண்டாட்டி நீ வேற சொல்ற. எங்க அண்ணனுக்கு ஒன்பது பொண்டாட்டி. அவகிறார் பாரு, அவர் வந்து ஒன்பது பொண்டாட்டிக்குது. ஆனா ஒரு பொண்டாட்டி கூட பூவு பொட்டு வளையல் வாங்கி தர மாட்டாரு.
ஏன் ஏன்
ஏன்னா அர்த்த கம்ப்யூட்டர் கட்டி வச்சுக்கிறாரு எல்லாம். ஆ அப்படி அடியா
ஆமா, நாளை கம்மாயிட்டு எட்டு பொண்டாட்டி ஒன்பது பொண்டாட்டி அதெல்லாம் வேலை எனக்கு.
போடா மாடி சொல்லு வேகமாயிடா.
டேய் தம்பி அப்படி இருக்கா அஸ்தாவரி பட்டணத்தை விட்டு ஐவர் ராஜாக்கள் சூது சொக்கட்டை ஆடி அந்த பாஞ்சாலி இருக்கா, அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
வா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அவர் அஞ்சு பேருக்கும் வல்லாக்கி அவள்.
ஏய், அஞ்சு பேருக்கு பொண்டாட்டி, அஞ்சு பேருக்கு பொண்டாட்டி, அஞ்சு பேருக்கு பொண்டாட்டி பாஞ்சாலி.
ஏம்மா? ஆமா, அஞ்சு பேருக்கு ஒரே பொண்டாட்டி.
பாஞ்சாலி.
பாஞ்சலியில பத்து எலினா.
பாஞ்சாலி அம்மா அவ என்ன மாதிரி உத்தமி கிடையாது.
ஆ ஆமா ஆமா
என் பங்காளிச்சி தான், என் ஓரம் தேவை வேணும். அஞ்சு பேருக்கு அம்மா பொண்டாட்டி அவ.
ஆமா.
என்ன மாதிரி உத்தமி கிடையாதுடா.
உன்ன மேல உத்தமி பத்தினி யாரும் கிடையாது. ஆமா
அவளுக்கு போய் கோயில் கட்டி கும்பிடுவாங்க.
பச்சை வாழ மாட்டேன் எரிந்து எடுத்துரும்.
ஆமா. பனை மரத்துல ஒண்ணு விட்டா தலை தலை சவுண்ட் வரும், மண்ணுல ஒண்ணு கூட சவுயின்னு சவுண்ட் வரும் அம்மா விட்டா.
ஏய், அவ இப்ப எங்க இருக்கா?
ஏம்மா எங்கிறா?
காட்டுல இவ ராஜாக்களோட சுத்தி இருக்கா. இப்ப ஆறு வருஷம் ஆகி போச்சு.
ஆமா
காட்டை விட்டு வீட்டை விட்டு நாட்டுக்கு.
ஆமா. ஆ ஆ ஆ.
டேய் சூது சுகட்டாடி எங்க வீட்டுக்காரு எப்ப விட்டு தருமா, எப்ப சாமர்த்தியம், எப்ப விட்ட வீரம், எப்ப சாமர்த்தியம், பங்காளிகளுக்கு பாகம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சூது பகடையாடி நாட்டை எல்லாம் பறித்து ஐவர் ராஜாக்களையும் அந்த பாஞ்சாலியும் காட்டுக்கு அனுப்பிட்டோம்.
எப்ப எப்படி சொல்லிட்டு பறித்து ஆ அதானே எப்படி?
நான் எப்படி இருக்கா? பெரிய பணக்கார பொண்டாட்டிடா தம்பி.
ஐயோ, தவங்கத்தை பார்த்தாலே தெரியுது.
நான் பெரிய பணக்கார பொண்டாட்டி.
ஆமா, பணக்கார பொண்டாட்டி.
ஐயோ, டேய் பணக்கார விட்டாம்பியா?
பணக்கார பொண்டாட்டியா?
ரைட்டு.
கொஞ்ச மாதிரி வக்கத்து பையன் இல்ல, இது எத்த பையன் இல்ல, கடையில வாங்கி நடையில காத்த குடும்பம் எங்க குடும்பம் இல்ல.
ஏ பணக்கார எங்க பாரு,
அண்ணாடம் காய்ச்சி குடுத்து அடுத்த நாள் இல்ல.
வானத்துல அப்புறம் தான் ஆட்டுறாங்க.
பணக்கார வீடு நல்லா. டேய் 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 பணக்கார வீடு நல்லா.
இல்ல நகரத்தை பார்த்தா தெரியும்.
இந்த நேரத்துக்கு ஒரு இரநூறுபா கூட அப்படிங்க போயிட்டு வருவோம்.
ஏன் சும்மா வக்கத்த பசங்களுக்கு ஏன்டா காசு கொடுக்கணும்னாங்க?
அதானே.
ஏய் தம்பி, நான் என் பெருமை தெரியாது உனக்கு.
ஆ என்ன பெருமை?
அடுப்பு நெருப்பு நான்
எங்கன்னா எங்கன்னா ஓடிடுவானுங்க.
ஏய், அடுப்பு நெருப்பு கூட அடுத்து விட்டு போக மாட்டேன்.
ஓ போக மாட்டேன்.
பச்சை தண்ணிக்கு பக்கத்து விட்டு போக மாட்டேன்.
ஆ ஏன்
ஏன் ஏழு அடுக்கு மாறி அஸ்தாபுரி பட்டணம் அறுபத்தாறாயிரம் வீதி அப்பேற்பட்ட டில்லி வச்சா துரியோதன மனைவி பெருத்த பணக்கார மண்டாட்டி.
வீதி அதானே. ஆ
ஏய், எனக்கு எத்தனை பேர் ஓர வச்சிங்க தெரியுமா?
எத்தனை பேர் அம்மா?
ஏய் குலுக்குறா, ஐயோ பெரிய பணக்கார முன்னாடி குலுக்குறான்னு சொல்றாடா. எப்போ அந்த போ இது கேள்வி.
அது பயந்து பாக்குது.
டேய், எனக்கு எத்தனை பொண்டாட்டி எத்தனை வாரம்?
எத்தனை வாரம் வச்சீங்க?
நூறு பேரா தம்பி.
ஐயோ,
எனக்கு ஓர வச்சீங்க நூறு பேர் அம்மா, நூறு பேரு.
உனக்கு வாரம் வச்சியா?
ஆமா, ஒருத்தி துணி துவைச்சு வருவா, ஒருத்தர் ஏழை வருவான்.
ரைட்டு. அதானே.
நான் ராசா மாதிரி இருப்பேன்.
டேய் டேய் டேய்
கம்ம ஏய், ஏன்பா அப்படி நீட்டா உட்காந்துருக்க?
டேய், அண்ணன் உட்காரா.
இன்றைய தினத்துல எங்க மாமா
தினத்துல
நீட்டா ஏன்பா
என்ன மாலையிட்ட கணவர் டில்லி பாட்சா துரியோதன வணங்காமுடி சேகரன் பணக்காரரு என்னை ஏதோ காரணத்தை முட்டி அழைத்திருக்காய இருந்தா இருக்கிற பார்த்துட்டு வாடா கெடுபடி கைத.
கணவர் ஆமா. ஆ ஆ ஆ ஆதிராரு. ஏய்,